அவர் பட்ட பாடுகளினாலே திவ்ய நிலையை அடைய சிலாக்கியம் பெற்றார். அந்த நிலையில் இருக்கக்கூடிய அப்போஸ்தலனாகிய திவ்யவாசனாகிய யோவான் ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிறான். நாள் இந்த திவ்யவாசகன் ஆவிக்குள்ளாகிறான். வெளிப்பட 1:10 படி கர்த்தருடைய நாள் ஆவிக்குள்ளானேன். ஆவிக்குள்ளான நிலையில் அவர் பின்னாலே தேவன் பேசுகிற சத்தத்தை கேட்கிறான். யோவான் நோக்கி ஆண்டவர் கூப்பிடுகிறார். ஆண்டவர் அழைப்பை கொடுக்கிறார். இங்கே ஏறிவா. நம்மில் யாருக்காவது இந்த சத்தம் கேட்ட அனுபவம் உண்டா? இந்த ஆவிக்குரிய மண்டலத்திலே ஆராதிக்கக்கூடிய சபைகளே, ஆம், ஆதியாகமம் 2:7 படி 6ஆம் வசனம் வரைக்கும் அவன் ஒரு மண் உருவமாகத்தான் தரையில கிடந்தான். தேவனுடைய ஆவி அவன் ஊதப்பட்ட பொழுது அந்த ஆவி அவனுக்கு ஆன்மாவை உண்டாக்கிற்று. ஆனால் திவ்யவாசனா யோவானோ சியா தேவனிடத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டான். சீயோனுக்கு போயிட்டாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, திவ்ய பாருங்க, பத்மு தீவிலே அவர் பட்ட பாடுகளினாலே திவ்ய நிலையை அடைய சிலாக்கியம் பெற்றார். அந்த நிலையில் இருக்கக்கூடிய அப்போஸ்தலனாகிய திவ்யவாசனாகிய யோவான் ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிறான். வெளிப்பட 1:10 படி கர்த்தருடைய நாள் வந்து விட்டது. ஆவிக்குள்ளால் நிரம்புகிறார். நம்மை போல அல்ல, ஏதோ வர்றோம், சமண போறோம், ஒரு பாட்டை பாடுறோம், ஜெபிச்சிடறோம், போறோம்னு அல்ல. கர்த்தருடைய நாள் இந்த திவ்ய வாசகன் ஆவிக்குள்ளாகிறான். வெளிப்பட 1:10 படி கர்த்தருடைய நாள் ஆவிக்குள்ளானே. ஆவிக்குள்ளான நிலையில் அவர் பின்னாலே தேவன் பேசுகிற சத்தத்தை கேட்கிறார். இந்த அனுபவம் இன்றைக்கு இந்த ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிற சபைகளிலே, ஏன் பரிசுத்த புதிய மணவாட்டி சபையில் ஊழியர்கள் விசுவாசிகள் வாழ்க்கையில் இருக்கிறதா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. பாடுகள், பசி, பட்டினி. 9ஆம் வசனத்தை வெளிப்பட 1:9 வாசித்தா பாடுகளுக்கு அவர் பங்காளியாயிருக்கிறார். அந்த நிலையிலும் பாடுகளை அனுபவிக்கிறவர்களுக்கு நான் சகோதரனாயிருக்கிறேன் சாட்சி கொடுக்கிறார். அந்த நிலையில் அவர் ஆவிக்குள்ளால் நிரம்புகிறார். உடனே தேவன் இவருடைய ஆவிக்குரிய நிறைவுதலை ஏற்றுக்கொண்டே தேவன் அவரோடு தொடர்பு கொள்ள விரும்புகிறார்.
நான் வெளிப்படுத்தி 4ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை நான் வாசிக்கிற பொழுது இதே நிலை திவ்ய நிலைக்குள்ளான திவ்யவாசனை யோவானை நோக்கி ஆண்டவர் கூப்பிடுகிறார். ஆண்டவர் அழைப்பை கொடுக்கிறார். இங்கே ஏறி வா. நம்மில் யாருக்காவது இந்த சத்தம் கேட்ட அனுபவம் உண்டா? இந்த ஆவிக்குரிய மண்டலத்திலே ஆராதிக்கக்கூடிய சபைகளே, நீங்கள் ஆவிக்குள் நிரம்புறீங்க. ஏதோ நீ அந்நிய பாஷை பேசுறீங்க. உங்களில் பலர் உண்மையிலேயே ஆவியானவருடைய பாஷையில் நிரப்பட்டு பேசலாம். ஆனா ஆவிக்குள்ளாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அயோக்கியத்தனங்கள் செய்து கொண்டு இருக்கிற விசுவாசிகளும் ஊழியர்களும் உண்டு. அந்த பொல்லாதவர்கள் அந்நிய பாஷை பேசுகிறார்கள். அது எந்த பாஷை? அவங்கள அயோக்கியத்தனம் செய்ய பாவம் செய்ய தூண்டுகிற வல்சர்ப்பத்தின் வார்த்தை. அந்த பாஷையில பேசும் பொழுது சாத்தான் தான் இங்கே வருவானே தவிர தேவன் வரமாட்டார். திவ்யவாசனா யோவான் ஆவிக்குள் நிறைந்த உடனே ஆவியானவர் இவரை ஒன்றரை கலந்து விடுகிறார். கலந்த நிலையிலே வெளிப்படுத்துற 1:10 அவர் பின்னாலே ஒரு சத்தம் கேட்டு பாருங்க. அந்த சத்தம் இப்போ கேட்குது. தேவன் இவரை கூப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் புத்தியுள்ள ஆராதனை எடுத்தால் மட்டுமே உங்களுடைய மனம் புதித. மனம் என்றால் ஆத்துமா. உங்களுடைய ஆத்துமா புதிதானா தான் உங்களுடைய ஜீவனை புதிதாக்கப்படுங்க. ஆதாம் ஆதியாகமம் 2:7 படி 6ஆம் வசனம் வரைக்கும் அவன் ஒரு மண் உருவமாகத்தான் தரையில கிடந்தான். தேவனுடைய ஆவி அவன் ஊதப்பட்ட பொழுது அந்த ஆவி அவனுக்கு ஆன்மாவை உண்டாக்கிற்று. அந்த ஆன்மா ஆதாமுடைய சரீரத்தை உயிர்ப்பித்தது. இப்பொழுது அவனில் தேவனுடைய ஆவி, தேவனுடைய ஆவியால் உண்டாக்கப்பட்ட ஆன்மா, சரீரம் மூன்றை உடைய ஆதாமாக இருக்கிறான். ஆகையினாலே அவன் ஜீவனை உடைய ஜீவாத்மாவானான். இங்கே திவ்யவாசனா யோவான் ஆவிக்குள் நிரம்பின உடனே தேவ ஆவியானவர் இவனுடைய நிறைவுதலை அங்கீகரித்து ஆவியானவருக்குள் திவ்யவாசனை யோவானை நிரப்பின மாத்திரத்திலே தேவாவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட இவனை தேவன் கூப்பிடுகிறார், இங்கே ஏறி வா. அழைப்பு கொடுத்தார். அழைப்பை ஏற்றுக்கொண்ட உடனே இவனை ஆவியானவர் அப்படியே தூக்கிட்டு போறாருங்க. நீ வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 2-3 வசனம் வாசிங்களேன்.
உடனே ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்மைக்கு வச்சிர கல்லுக்கும் பதுமராக.
அங்கே தேவனுடைய உடனே இவர் தேவனுடைய சமூகத்தில் ஆவியான கொண்டு போகப்படுகிறார். தேவ தரிசனம் அல்லங்க, தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இவர் போகிறார், எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்போஸ்தலர் 7:55 வசனத்தின்படி ஸ்தேவான் ஆவிக்குள் நிரம்பி இங்கிருந்துதான் அவன் தேவ தரிசனம் பெற்றான். மனுஷகுமாரன் பிதாவின் வலதுபார்ஸ்வத்தில் வீற்றிருப்பதை, வானம் திறந்திருப்பதை தேவ தரிசனம் பெற்றான். அப்போஸ்தலர் நடவடிக்கை 10ஆம் அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆவிக்குள் நிரம்பின பொழுது 12ஆம் மணி வேளையிலே அவன் தேவ தரிசனம் பெற்றான். ஆனால் திவ்யவாசனா யோவானோ சிங்கா தேவனிடத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டான், சீயோனுக்கு போயிட்டாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய திவ்ய சுபாவத்தை எவர்கள் அடைகின்றார்களோ, அந்த நிலையில் தேவனை ஆராதிக்கிறார்களோ, அவர்கள்தான் புத்தி உள்ள மணவாட்டி.